சாரி அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தைக்கு இருக்கிற ஒரு பவர் என்ன அப்படிங்கிறது நடிகர் விஜய் அவர்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் என்ன அப்படின்னா ஒரு நல்ல தலைவர் இல்ல நல்ல ஒரு தலைமைத்துவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தன்னுடைய சக தொண்டர்களை பாதுகாக்கிறதும் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம அவர்களுக்கு முன்னாடி போய் ஒரு அரணா நிக்கிறது தான் ஒரு தலைமை பண்பு அதை விட்டுட்டு தலைவர் பொதுச் செயலாளரை கை காட்டுறதும் பொதுச் செயலாளர் மாவட்ட செயலாளரை கை காட்டுறதும் மாவட்ட செயலாளர் தொண்டர்களை கை காட்டுறதும் இதுலயும் ஒருபடி மேல போய் இந்த இவங்க எங்க தொண்டர்களே இல்லைன்னு சொல்லிட்டு வேட்டைய காணும் துண்டை காணும் துணியை காணோம்னு ஓடுறது எல்லாமே இங்க மட்டும்தான் நடக்கும் ஒரே ஒரு வார்த்தை அன்னைக்கு நின்னு இந்த நடிகர் விஜய் அவர்கள் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் நாங்க எதிர்பார்க்கல ஒரு வார்த்தை பேசி இருந்திருக்கலாம் அது பேசுறது கூட துப்பும் தைரியமும் இல்ல ஆனா நமக்கு டைரக்டா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சி எம் சீட் வேணும் ஒரு ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்னா நம்ம உயிரை கொண்டு நம்ம ஓடி தப்பிடுவோம் போயிட்டு மூணு நாள் கிளீன் சேவெல்லாம் அடிச்சு அழகை அப்படி எல்லாம் பண்ணிட்டு கேமரா முன்னாடி உட்கார்ந்து அதாவது பாத்தீங்கன்னா அதுல நம்ம நடிகர் எங்க தெரியுமா மாட்டுனாரு தனக்கு தானே மண்ணள்ளி போட்டுக்கிட்டது எங்க தெரியுமா ஆதவர்ஜுனான்னு ஒரு சனிய கூட கூட்டிட்டு பாத்தீங்களா அந்த சனிதான் அந்த சனிக்கு திமுக மேல வன்மம் அது வன்மத்தை தீத்துக்கிறதுக்கு இடம் தெரியாம புகுந்த இடம் தான் எங்க அப்படின்னா தாவேக்கா தாவேக்காக்கும் வேற ஆள் கிடையாது என்ன பண்றது இவனுக்கு போறதுக்கு வேற வழி இல்ல இவன் போய் இவனோட எல்லாம் எங்க கக்குனா நம்ம நடிகர்த்த கக்குனா நடிகருக்கு கொள்கையும் தெரியாது கட்சியினாலும் என்னன்னு தெரியாது எவனோ எழுதி கொடுப்போம் அதை வாசிக்கணும் மூணு நாள் கழிச்சு உட்கார்ந்து அவர் எழுதி கொடுத்ததை வாசிச்சாருல்ல ஒரே ஒரு வார்த்தை சாரி இல்ல இரங்கல் தெரிவிச்சோ இல்ல கொடி கம்பத்தை பாதியில பறக்க பறக்கூட ஏதோ ஒரு வார்த்தை அவங்களுக்கு ஆறுதலா பேசியிருந்தா இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா சரி அந்த ஹிட் அண்ட் ரன்னு ஒண்ணு நீதிமன்றம் சொல்லி இருக்கு தெரியுமா ரெண்டு பேர் பஸ் கடையில உள்ள வந்தாங்க டிரைவர் அப்படி எத்தி பார்த்து என்ஜாய் பண்ணார்ல டிரைவர் எத்தி பார்த்து நேரத்துல நம்ம பக்கத்துல உட்காந்து நல்லா அழகா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம் யோ முன்னாடி பாரு எத்தனை பேர் பின்னாடி பாரு எத்தனை பேர் அப்படின்னு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம்ல இப்போ நல்ல குழு இருக்கா நல்லா இருக்கா